வாக்குத்திருட்டை மறைப்பதற்காக ஜி.எஸ்.டி வரியை குறைத்து மத்திய அரசு நாடகமாடுவதாக மயிலாடுதுறையில் காங்கிரஸ் கட்சியின் கையெழுத்து இயக்கத்தை தொடங்கி வைத்த மயிலாடுதுறை எம்பி சுதா குற்றம் சாட்டியுள்ளார். சினிமா படத்தின் கிளைமேக்ஸ் ஆயிரம் இருக்கலாம். அவருடைய கிளைமேக்ஸ் என்ன என்பதை இனிமேல் தான் பார்க்க வேண்டும் என தவெக தலைவர் விஜய் குறித்து விமர்சனம் செய்துள்ளார். மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறையில் வாக்கு திருட்டு தடுப்போம் ஜனநாயகத்தை காப்போம் என்ற தலைப்பில் இந்திய தேர்தல் ஆணையத்திற்கு எதிராக காங்கிரஸ் கட்சியினர் கையெழுத்து இயக்கத்தை தொடங்கினர். மயிலாடுதுறை காங்கிரஸ் எம்.எல்.ஏ. ராஜகுமார் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மயிலாடுதுறை எம்பி சுதா பங்கேற்று தன் முதல் கையெழுத்து இட்டு கையெழுத்து இயக்கத்தை தொடங்கி வைத்தார். தொடர்ந்து எம்பி சுதா, எம்.எல்.ஏ. ராஜகுமார் கிட்டப்பா அங்காடி, பேருந்து நிலையம், காமராஜர் சாலையில் ஆட்டோ ஓட்டுநர்கள், பூக்கடை வியாபாரிகள், மருந்து கடைகள், பழக்கடைகள் உள்ளிட்ட வணிகர்கள் நிறைந்த பகுதியில் வணிகர்களிடமும் பொதுமக்களிடமும் கையெழுத்தை பெற்றனர். மயிலாடுதுறை மாவட்டத்தில் தேர்தல் ஆணையத்திற்கு எதிராக 1 லட்சம் கையெழுத்து பெறும் முயற்சியில் காங்கிரஸ் நிர்வாகிகள், தொண்டர்கள் ஈடுபட்டுள்ளதாக தெரிவித்த எம்பி சுதா செய்தியாளர்களிடம் கூறுகையில், வாக்கு திருட்டை தடுக்க வேண்டும் என்று மக்களே தன்னெழுச்சியாக வந்து கையெழுத்து இடுவதாகவும், தேசத்தின் நலன் பாதிக்கப்பட்டுள்ளது என்பதை மக்கள் உணர்ந்துள்ளனர். பீகாரில் 64 லட்சம் வாக்காளர்கள் பெயர் நீக்கப்பட்டு புறக்கணிக்கப்பட்டுள்ளனர். எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி போராடியதால் வாக்குரிமை மீண்டும் கிடைக்கும் வகையில் உச்சநீதிமன்றத்தில் தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. இது தேர்தலுக்கான அரசியல் கிடையாது. ஒவ்வொரு மனிதனின் உரிமையும் ஜனநாயகமும் காக்கப்பட வேண்டும் என்று ராகுல் காந்தி போராடி வருகிறார். இந்த தேசத்தை துண்டாட வேண்டும் என்று மத ரீதியாகவும் சாதி ரீதியாகவும் துடிக்கின்றவர்கள் வாக்குகளை திருடுகின்றனர். நாங்கள் வெற்றி பெற்று எதிரணியில் உள்ளோம். தோல்வியுற்ற மோடி பிரதமராக உள்ளது வெட்கக்கேடானது. தலைவர் ராகுல் காந்தி எழுப்பிய எந்த கேள்விக்கும் தேர்தல் ஆணையம் பதிலளிக்கவில்லை. வாக்கு திருட்டிற்கு எதிராக போராட்டம் நடத்தும் ராகுல் காந்தியை பார்த்து மத்திய அரசு பயந்து போயுள்ளது. இதை மறைப்பதற்காக ராகுல் காந்தி தேசத்திற்கு எதிராக பேசிவிட்டார் என்று ஒரு சம்மன் அனுப்பியுள்ளதை வன்மையாக கண்டிக்கிறோம். ஜி.எஸ்.டி மூலமாக ஒட்டுமொத்தமாக நமது பாக்கெட்டிலிருந்து கொள்ளையடித்த மத்திய அரசாங்கம் இன்று ஜி.எஸ்.டியை குறைத்துள்ளது என்றால், ஏற்கனவே ஜி.எஸ்.டி என்ற பெயரில் கொள்ளையடித்த பணத்தை எப்போது திருப்பி தருவீர்கள் என்று பதில் சொல்ல வேண்டும். இந்திய ரிசர்வ் பாங்கில் 16 லட்சம் ரூபாய் காணாமல் போன பணம் எங்கே என்று ராகுல் காந்தி கேள்வி கேட்டு பதிலில்லை. 20,000 கோடி செல் நிறுவனங்களில் முதலீடு செய்தது குறித்தான கேள்விக்கும் இதுவரை எந்தவித பதிலும் அளிக்கவில்லை. மக்களின் நலனை பாதிக்கும் ஜி.எஸ்.டி 18% வரியை போடக்கூடாது என்று அன்றே குரல் கொடுத்தவர் ராகுல் காந்தி என்றும் தெரிவித்தார். ஆனால் இன்று வாக்கு திருட்டை மறைப்பதற்காக ஜி.எஸ்.டியை குறைப்பதாக நாடகமாடுவதாக குற்றம் சாட்டினார். நம்மோட வரி பணத்தை மட்டுமல்லாமல் வாக்குகளையும் திருடிவிட்டு இன்று ஜி.எஸ்.டியை குறைக்கிறேன் என்று கூறும் மத்திய அரசு மக்களிடம் பெற்ற ஜிஎஸ்டியை திருப்பித் தர வேண்டும் என்று கூறினார். அழகிரி ஆட்சி அதிகாரத்தில் பங்கு வேண்டும் என்ற குறித்தான கேள்விக்கு அது அவரது தனிப்பட்ட கருத்து என்றும் தெரிவித்தார். யார் கூட்டணியில் இருக்க வேண்டும், எந்த கூட்டணியில் இருக்க வேண்டும், தேர்தலை எப்படி எதிர்கொள்வது, ஆட்சியில் பங்கு கேட்பதா இல்லையா என்பதையெல்லாம் தலைவர் ராகுல் காந்தி முடிவு செய்வார். தேசத்தின் மீது பற்றும் தேசத்தின் இறையாண்மையும் ஜனநாயகமும் எவ்வளவு முக்கியமானது என்பதற்காக ராகுல் காந்தி குரல் கொடுத்து கொண்டிருக்கிறார். இன்று அரசியலுக்கு வந்துள்ள தவெக தலைவர் விஜய் புரிதல் இல்லாததால் வாக்கு திருட்டை பற்றி பேசவில்லை. அவருடைய புரிதலை மட்டுமே வெளிப்படுத்தியிருக்கிறார். வாக்கு திருட்டை பற்றி ஏன் பேசவில்லை என்று நீங்கள் அவரிடம்தான் கேட்க வேண்டும் என்றும் தெரிவித்தார். வாக்கு திருட்டில் நமது உரிமை மீறப்படக்கூடாது என்ற விழிப்புணர்வு அனைவருக்கும் உள்ளது போன்று அவருக்கும் விழிப்புணர்வு இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன் என்றார். சினிமா படத்தின் கிளைமேக்ஸ் 1000 இருக்கலாம், ஆனால் அவருடைய கிளைமேக்ஸ் என்ன என்பதை இனிமேல் தான் பார்க்க வேண்டும் என்றும் விமர்சித்துள்ளார்.
கையெழுத்து இட்டது எதை காட்டுகிறது என்றால், ஜனநாயகத்தை காக்கின்ற இந்த இயக்கத்தில், இந்த போராட்டத்தில் மக்கள் அவர்களாக தானாக முன்வந்து பங்கேற்பது என்பது வாக்கு திருட்டு ஒவ்வொரு தனி மனிதனின் உரிமையும் பாதிக்கப்படுகிறது, இந்த தேசத்தின் நலன் பாதிக்கப்படுகிறது, தேசத்தின் முன்னேற்றம் பாதிக்கப்படுவது என்பதை ஒட்டுமொத்த இந்தியாவில் இருக்கின்ற மக்கள் உணர்ந்திருக்கின்றார்கள். அதன் அடிப்படையில் இளந்தலைவர் ராகுல் காந்தி அவர்களுக்கு ஒட்டுமொத்த இந்திய தேச மக்களும் இந்த விஷயத்தில் அவர் பின்னால் அணிவகுத்து நிற்கிறார்கள். நாட்டை காக்க வேண்டும் என்றால் ஜனநாயகம் காக்கப்பட வேண்டும். ஜனநாயகம் காக்கப்பட்டால் தான் ஒவ்வொரு மனிதனின் பேச்சுரிமை, கருத்துரிமை, நாம் தொழில் செய்வதற்கான உரிமை, கல்வி கற்பதற்கான உரிமை, அத்தனை உரிமை பெற முடியும். அந்த அடிப்படையில் இந்த ஜனநாயகத்தை காக்க வேண்டும், தேர்தல் ஆணையத்தின் முகத்திரையை கிழித்தெறிக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு இன்றைக்கு இந்த இயக்கம், கையெழுத்து இயக்கம் வெற்றிகரமாக இன்றைக்கு மயிலாடுதுறை மாவட்டத்தில் தொடங்கியிருக்கின்றது. அத்தனை காங்கிரஸ் மூத்த நிர்வாகிகளும் இந்த கையெழுத்து இயக்கத்திற்கு பொறுப்பாளராக தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் பொறுப்பாளர் மரியாதைக்குரிய அண்ணன் நெடுஞ்செழியன் அவர்கள், செந்தமிழ்ச்செல்வன் அவர்கள், கனிவண்ணன் போன்ற அத்தனை மூத்த நிர்வாகிகளும் இங்கு பங்கேற்றிருக்கின்றார்கள். இன்றைக்கு இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பின்மை மிக மோசமான ஒரு சூழல் சென்று கொண்டிருக்கின்றது. பெண்களுக்கு பாதுகாப்பில்லாத ஒரு சூழல், இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பில்லாத சூழல், விவசாயிகள் மிக மோசமான ஒரு அவர்களுடைய விளைவிக்கின்ற பொருட்கள் கூட குறைஞ்சபட்ச ஆதார விலையை பெற முடியாத சூழல், இப்படிப்பட்ட நாடு பல்வேறு கட்ட பொருளாதார சூழலை சிக்கி தவிர்த்திருக்கின்ற இந்த காலகட்டத்தில் வாக்கு திருட்டு என்பது ஒவ்வொரு மக்களின் மனநிலையும் உலுக்கியிருக்கின்றது. உலகத்தில் இருக்கின்ற அத்தனை நாடுகளும் இன்றைக்கு பார்க்கிறார்கள், இந்தியாவை மிகப்பெரிய ஜனநாயக நாடு, அந்த நாட்டில் இப்படி ஒரு வாக்கு திருட்டு நடந்திருக்கின்றது. உலகத்தில் எந்த பிரதமரும் வாக்கு திருட்டில் ஈடுபட்டது கிடையாது. நம் தேசத்தில் வெட்கி தலைகுனிய வேண்டிய ஒரு சூழல் இன்றைக்கு உலக அரங்கில் நடந்து கொண்டிருக்கின்றது. தேர்தல் ஆணையம் எந்த அளவுக்கு மோசமாக நடந்து கொண்டிருக்கின்றது என்பது ஒட்டுமொத்த மக்களுக்கும் ஊடகத்தின் மூலமாக இளந்தலைவர் ராகுல் காந்தி தோலுறுத்தி காட்டினார். 66 லட்சம் மக்களின் வாக்குகளை பீகாரில் நீக்கப்பட்டது. இன்றைக்கு ராகுல் காந்தி போராடி அவர்கள் வாக்குரிமை மீண்டும் கிடைக்கும் அளவில் இன்றைக்கு உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருக்கின்றது. தொடர்ச்சியாக ராகுல் காந்தி ஒன்றை மட்டுமே சொல்லிக் கொள்கிறார், இது தேர்தலுக்கான அரசியல் கிடையாது, நான் இருப்பேன், நான் வருவேன், நான் போவேன், ஆனால் ஒவ்வொரு மனிதனின் உரிமையும் காக்கப்பட வேண்டும், இந்திய ஜனநாயகம் மீட்கப்பட வேண்டும் என்று இந்திய தேசத்தின் சுதந்திரத்திற்காக ரத்தம் சிந்தி 14 வருடம் சிறையில் இருந்த நேருவின் பேரன் இன்றைக்கு இந்த தேசத்தின் சுதந்திரத்தை மீண்டும் காப்பதற்காக ஒரு போர்க்களத்தில் இறங்கி கொண்டிருக்கின்றார். இந்த போர்க்களத்தில் ஒட்டுமொத்த மக்களும் அணி திரண்டு அவரோடு வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த தேசத்தை காட்டி கொடுத்த, இந்த தேசத்தை துண்டாட வேண்டும் என்று மத ரீதியாக சாதி ரீதியாக துடிக்கின்றவர்கள் வாக்குகளை திருடுகிறார்கள். இன்றைக்கு உண்மையிலே உங்க பத்திரிகையாளர்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், இன்றைக்கு நாம் ஜெயிச்சு விட்டு நாம் வெற்றி பெற்றுவிட்டு எதிரணியில் உட்கார்ந்து கொண்டிருக்கும் எதிர்கட்சியாக தோல்வியுற்ற மரியாதைக்குரிய மோடி அவர்கள் இன்றைக்கு பிரதம மந்திரியாக இருக்கின்றார். இதோட வெட்கக்கேடு எதுவுமே இல்லை. மக்களின் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு என்று ஏற்றுக்கொள்ள முடியாத மனநிலையில் இருக்கின்றவர் வாக்குகளை திருடியிருக்கிறார்கள். தேர்தல் ஆணையம் இளந்தலைவர் ராகுல் காந்தி எழுப்பிய எந்த கேள்விக்கும் பதிலளிக்காமல் அதற்கு பதிலாக ராகுல் காந்தி அபிடவிட் போடணும், ராகுல் காந்தி இதை செய்ய வேண்டும் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். சமீபத்தில் 2 நாட்களுக்கு முன்பாக இளந்தலைவர் ராகுல் காந்தி மீது பொய்யான வழக்கை தாக்கல் செய்ய வேண்டும் என்று ஒரு தேசிய குற்றம் செய்துவிட்டார் என்று ஒரு சம்மனை அனுப்பியிருக்கிறார்கள். இது இன்றைக்கு மத்திய அரசாங்கம் பயந்திருக்கின்றது. இளந்தலைவர் ராகுல் காந்தி எடுக்கின்ற இந்த முயற்சியை பார்த்து பயந்திருக்கின்றது. தோல்வி பயம், அவமானம், வெட்கம் இதையெல்லாம் மறைப்பதற்காக ராகுல் காந்தி தேசத்துக்கு எதிராக பேசிவிட்டார், தேசத்துக்கு நலனுக்கு எதிராக பேசிவிட்டார் என்ற குற்றச்சாட்டை சொல்லி இன்றைக்கு சம்மன் அனுப்பப்பட்டிருக்கின்றது பதான் கோர்ட்டிலிருந்து. இதை வன்மையாக கண்டிக்கின்றோம். ராகுல் காந்தி சொல்லியிருக்கின்றார், எத்தகைய சூழ்நிலையிலும் இந்த தேசத்தை காப்பதற்காக நான் முன்னால் நிற்பேன் என்று சொல்லியிருக்கின்றார். ஜிஎஸ்டி மூலமாக ஒட்டுமொத்த மக்களின் பணத்தை அவங்க பாக்கெட்ல இருந்து கொள்ளையடித்த மத்திய அரசாங்கம் இன்றைக்கு நாங்கள் குறைச்சிருக்கேன்னா, ஏற்கனவே கொள்ளையடிச்ச பணத்தை நீங்க திருப்பி எப்போ தருவீங்க? அது பதில் சொல்லுங்க. ஏற்கனவே நீங்க கொள்ளையடித்த பணத்துல இந்த தேசத்தின் மக்களின் நலனுக்காக செய்தது என்ன? இளந்தலைவர் ராகுல் காந்தி இந்திய தேசத்தில் 16 லட்சம் ரூபாய் ரிசர்வ் பேங்க்ல இருந்து காணாம போயிருக்கு, எங்க போச்சுன்னு கேள்வி கேட்டிருக்காரு. அதை பத்தி எந்த ஒரு பதிலும் கிடையாது. 20,000 கோடி ஷெல் நிறுவனத்துல இன்வெஸ்ட் பண்ணப்பட்டிருக்கு, அது யார் இன்வெஸ்ட் பண்ணாங்க, எங்கிருந்து இன்வெஸ்ட் பண்ணப்பட்டது, பல்வேறு கேள்விகளை எழுப்பியிருக்கின்றார். பல கட்டங்களாக ராகுல் காந்தி இந்த ஜிஎஸ்டி வந்து மக்களின் நலனை நேரடியாக விவசாயிகள் நலனை எல்லாரோட நலன்களையும் பாதிக்குது. இந்த ஜிஎஸ்டியை 28 18% எல்லாம் ரொம்ப ஹையஸ்ட், இதை போடாதீங்கன்னு சொல்லி அன்னைக்கே குரல் கொடுத்தார்கள். நாடாளுமன்றத்தில் தொடர்ச்சியாக குரல் கொடுத்தோம். இன்னைக்கு இந்த வாக்கு திருட்டை அது மறைப்பதற்காக நான் ஜிஎஸ்டியை குறைக்கிறேன்னு பொய்யா ஒரு வந்திருக்காங்க. இன்னைக்கு முன்னாடி நம்மோட வரி பணத்தை தான் வந்து திருடிக்கிட்டு இன்னைக்கு வரி பணத்தை மட்டும் இல்லை, வாக்குகளே திருடிக்கிட்டாங்க அவங்க. ரெண்டுத்தையும் திருடிக்கிட்டு இன்னைக்கு நான் ஜிஎஸ்டி குறைக்கிறேன், அதனோட பலன் மக்கள் அனுபவிக்கணும். ஏற்கனவே எங்ககிட்ட இருந்து திருடின பணத்தெல்லாம் எங்க வச்சிருக்கீங்க? திருப்பி மக்கள்கிட்டே கொடுங்க. நீங்க ஜிஎஸ்டி இன்னைக்கு நாங்கள் 18%லேருந்து 5% குறைச்சோன்னா இடைப்பட்ட அந்த பர்சன்டேஜை நீங்க மக்கள்கிட்ட திருப்பி கொடுங்க. இதுதான் மக்கள் இன்னைக்கு எல்லாமே கேட்கிற கேள்வி. இளந்தலைவர் ராகுல் காந்தி யார் என்றால் இந்த தேசத்தின் 14 வருடம் இந்த தேசத்தின் சுதந்திரத்திற்காக சிறை சென்ற நேருவின் பேரன். அதனால அந்த தேசத்தின் மீது பற்றும் இந்த தேசத்தின் இறையாண்மையும் ஜனநாயகமும் எவ்வளவு முக்கியமானது என்பதற்காக அவர் குரல் கொடுத்து கொண்டிருக்கின்றார். இவர் இப்பொழுது தேர்தல் களத்திற்காக இன்றைக்கு அரசியல் வந்திருக்கின்றார். ஏன் பேசல, எதுக்கு பேசலைன்னா அவருக்கு என்ன புரிதல் இருக்கோ அந்த புரிதலை மட்டும் தான் அவர் வெளிப்படுத்துறாரு. ஏன் பேசலன்ற கேள்வி நீங்க அவர்கிட்ட தான் கேட்கணும். ஏன்னா எங்க இருக்கு இல்ல ஜனநாயக முறை, ஜனநாயகத்தின் மீது பற்றுள்ள ஒவ்வொரு இந்திய குடிமகனும் இன்னைக்கு நீங்க எல்லாம் வந்தீங்க, பாத்தீங்க, கடை தெருவில் போயிட்டு நம்ம ஒரு பூ கட்டின அம்மா கிட்ட கூட நம்ம கேட்கிறோம். கேட்கும் போது அம்மா இந்த மாதிரி வாக்கு திருடுறாங்க, ஆமாம்மா தப்புமா வாக்கு திருடுறது, நான் கையெழுத்து போடுறமான்னு வந்தாங்க. ஒவ்வொருத்தருக்கும் அந்த விழிப்புணர்வு இருக்கு, நம்மளோட உரிமை மீறப்படக்கூடாது, அந்த விழிப்புணர்வு அவருக்கும் இருக்கணுன்றதுதான் நான் என்னை போன்றவர்கள்லாம் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.